இப்படி திரும்ப, அப்படியே திரும்ப, இப்படி திரும்ப. அப்படியே கும்பலா வாங்க எல்லாம்.
அரோகரா.
மலை மலை கட்டினாங்க அப்புறம்.
எங்க வா முதல்ல வாங்க.
போறா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுத பாணிக்கு அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுத பாணிக்கு.
அரோகரா.
இந்த மலை நினைச்ச தம்பி அங்க பாரு, இது நினைச்சியா?
வளைஞ்சு போவோம், ரோடு வளைஞ்சு போவோம்.
இதையும் தாண்டி
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம போகிற Murugar Kovil தான் பயனூர் முருகர் கோவில். இது ரொம்ப பழமையான கோவில். கிட்டத்தட்ட இங்கே 1500 படிக்கட்டு இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை டு திருக்கோளூர் போகிற மலர்பேட்டை வழியில் தான் இந்த பழையனூர் என்ற ஊர் இருக்குது. இங்கே முருகர் பாலதண்டாயுதபாணியாக காட்சி தர்றாரு. இங்கே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும் விரைவில் நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த இடமே ரொம்ப பார்க்க அமைதியாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு.
இப்போ நம்ம வந்திருக்கிறதுனா பழைய
ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு இது ரொம்ப சவாலான இடம். வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் முருகர் பக்தராக இருந்தால்.
ஒரு ஆள் வந்து வாய்ஸ் ஆடல வந்து பேசிட்டு உட்காந்து கிடக்குறாரு. தைலம் தேய்ச்சிக்கிறாரு.
ஹாய் காய்ஸ், இதான் என்ன
அந்த கையில் ஒரு ஸ்டிக் பிடிப்பாங்க பாரு, அது பிடிச்சிக்கணும்னா நல்லா இருக்கும்.
எடுத்துகிட்டு வந்தோமே, கீழே இருக்கு, கீழே இருக்கு.
வண்டியிலையா?
ஆ
முருகருக்கு
வருக வருக நேசக்குற மகள் நினைவோன் வருக, ஆறு முகம் படைத்த ஐயா வருக, நீடிடும் வேல.
டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, மேலே போகலாம். வாங்க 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 போகலாம், இன்னும் நேரம் இருக்கு. பொழுது போகுது வேற. முருகருக்கு ஆனால் ஏதோ கீரை தானே இது? டேங்க்லாம் இருக்குது, ஆனால் தண்ணி தான் வராது.
மோளை அடிக்கலாமா? பூ விட்டுருந்தா நேரம் டம்மு டம்முன்னுவான்.
இதெல்லாம் எப்படி சவுண்ட் வரும் அவங்க தெரியாம அது.
ஏய், அது இந்த வீட்டுக்கு பின்னாடி இந்த மலை கீழே இருக்குது.
இந்த மலை தானே அன்னைக்கு ஏறி வரலாம்னு பார்த்தோம், அது கூட ஜாயின் ஆகிக்குது.
நான் கூப்பிட்டேன். நான் அன்னைக்காக அந்த பார்க்கணும். அந்த ஏரி பேர் எவ்வளோ பிஸி பழனிச்சந்திர ஏரி.
அதாவது
அதாவது இந்த இந்த மலை பாரு செம்மையாக்குது.
இது நம்மளா
பழனி இதெல்லாம் துருத்து மலை.
ஃபுல்லாக காடு.
நைட்டு இது மாதிரி காலையில் வந்த மாதிரி அன்னைக்கு சண்டை நம்ம ஊரில் அடிச்சுட்டு நான் போய்
ஆ
ஹாய் காய்ஸ், ஃபைனலாக முருகர் டெம்பிள் வந்தாச்சு.
அதான் பருவத மலை, அது கோபுரம் போல தெரியுது.
ஒரு வழியாக ஃபுல்லாக ஏறி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் முருகரை பார்க்க போகிறோம். இங்கே இவர் தான் இடும்பன் சுவாமி.
அங்கே ஏறி
அவருக்கு தனியாக இங்கே வெளியே வச்சுருக்காங்க கோவில். அப்படியே அவரை கும்பிட்டுட்டு அப்படியே மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஹாய் ஜாம்பில பார்க்கலாம், நம்ம தெரியுமா? படிக்கட்டே ஏற மாட்டேங்குது, இது பாறை மேலே ஏறி வர.
அதுதான் அதான் நீ அந்த இடத்த நவரு பார்க்கலாம்.
இல்ல பருவ மலை கேட்ட புத்தனாங்க
போய் பார்த்துறாங்க.
அப்பெல்லாம் படிக்கட்டு போகணும்.
ஒரு படி எடுத்துக்கிறா, வெறும் படிக்கட்டா.
முதல்ல நம்ம கணபதியை பார்த்தாச்சு. முருகரோட அண்ணனுக்கு ஒரு கும்பிட்டை போட்டுட்டு அவருக்கு ஒரு தொப்புக்கரணம் போட்டுட்டு அப்படியே அவரை பார்க்க கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் சுவாமி இருந்தார். அவரையும் கும்பிட்டுட்டு
போயிடுச்சு போயிடுச்சு.
ஏ தலைமையில கம்பு போட்டு விடு. ஓ
அது எதுவுமே
அங்க இதான் மேல வந்து பாஸ்.
விட்டு
அவ்வளோதான், இதான் கோயில் போல இருக்குது.
உள்ள போகலாம். இல்லை, அங்கே இருக்கான்.
இதான்.
இதானா அம்மன் இருக்குது.
முருகர் இதுதான் வச்சுக்கிறாங்க.
அங்கே மலை மேலேயே சுனை நீரும் இருந்துச்சு. அதை பார்த்தோம். பார்த்துட்டு தீர்த்தம்னு நினைக்கிறோம். தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளிச்சுட்டு வந்துட்டோம்.
இங்க என்ன ஜூம் பண்ணாங்க. அங்க போய் குரங்கு தண்ணி குடிக்குது பாரு. கீழே கீழே வீடு வீடு. தீக்ஷனா, ஏய் தீக்ஷனா. நான் நானே சூப்பரா இருக்கு.
இதுதான் டாப் வியூ. வேறு லெவலில் இருந்தது. இங்கேருந்து பார்த்தோன்னே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இடத்துக்கு. அடுத்த முருகர் கோவிலுக்கு போகலாம். அது வரலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நவரு.
வருதா?